அனைவருக்கும் வணக்கம். பங்குனி ஒன்றாம் தேதி முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய இல்லத்தில் வந்து செல்வம் செழிப்பாக இருக்கும். எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் முழுவதுமே உங்கள் கையில் நல்ல செல்வமும் நல்ல ஒரு புகழும் மன நிம்மதியும் வேண்டும் அப்படி என்றால் முருகப்பெருமானுக்கு நீங்கள் தினமும் கூட வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. பங்குனி ஒன்று சனிக்கிழமை அன்று வருகின்றது. என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். செவ்வரளி, மல்லிகை, சாமந்தி, பன்னீர் ரோஜா, எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துட்டு முருகனுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. பங்குனி முதல் நாள் மட்டும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றினாலே இந்த மாதம் முழுவதும் நெய் தீபம் ஏற்றிய பலன் உங்களுக்கு நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுப்பாரு. நீங்கள் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சந்தனத்தை தடவி விட்டுக்கோங்க. அதாவது சந்தன குங்குமம் எப்படி நம்ம வைப்போமோ அதே போல் அந்த தட்டில் வந்து சந்தனம் தடவிட்டு கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுருங்க. அந்த விளக்கில் சந்தன குங்குமம் பொட்டு வைத்துட்டு நீங்கள் வந்து நெய்யை ஊற்றி, பசு நெய் கிடைக்குது அப்படி என்றால் பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இப்போ வந்து பசு நெய் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நெய்யாக நமக்கு கிடைக்கும். நம்மளாக நம்ம நெ நெய் வந்து ரெடி பண்ண வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்மளுடைய ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா யாராவது சொந்தமாக வந்து நெய் தயாரிப்பாங்க. அவங்க வீட்டிலே இருந்தபடி நெய் தயாரிப்பாங்க. பசுமாடு வச்சிருப்பவர்கள் தயாரிப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நீங்கள் ஒரிஜினல் பசு நெய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் அந்த விளக்கில் விட்டு பஞ்சு திரி தான் போடணும். பஞ்சு திரி அல்லது தாமரைத்தண்டு திரி போடலாம். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல்கண்டும் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நீங்கள் போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தேன் வைக்க வேண்டும். பாலும் தேனும் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன் மட்டும் வைக்கலாம். இல்லை என்றால் நீங்கள் வந்து கல்கண்டே மறுபடியும் நெய்வேத்தியமாக வைத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இனிப்பானது நெய்வேத்தியம் வைக்கும்போது நமக்கு வந்து செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எப்போதுமே இறைவனுக்கு இனிப்பு தான் நம்ம கொடுக்கணும். ஒன்று நம்ம வந்து கல்கண்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை வெல்லமோ நம்ம நைவேத்தியமாக பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், இது நம்மளால் அடிக்கடி நம்மளால் பண்ண முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு எப்போ முடியுதோ வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தான் பண்ணுற பண்ணுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருப்பவர்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ பண்ணணும். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் அல்லது கல்கண்டோ நீங்கள் வந்து இனிப்பு சம்மந்தப்பட்ட நைவேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. மாதுளப்பழ முத்துக்களில் கொஞ்சம் தேன் கலந்து வைப்பதும் நமக்கு செல்வத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் தேன் மட்டும் கூட நைவேத்தியம் வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வைப்பதனால நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும்.
கையில் வந்து நன்றாக பணம் தங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பங்குனி ஒன்றாம் தேதி நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணிலையோ அல்லது சிவப்பு நிற துணிலையோ ஒரு ரூபாய் நாணயம் ஆறு நாணயம் முடிச்சு போட்டு கட்டி நீங்கள் murukan பாதத்துக்கிட்ட வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் முழுவதுமே பணம் வந்து நன்றாக கையில் தங்கும், வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். பங்குனி ஒன்றாம் தேதி முடிந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுப்போ மஞ்சளோ அல்லது மல்லிகைப்பூவோ இந்த மாதிரி பச்சை அரிசியோ இது மாதிரி வாங்குவது ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டில் வர வைப்பது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய நாள் இருப்பதனால நம்மளுடைய பூஜை அறையில் துளசி தீர்த்தம் கட்டாயமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு பஞ்ச பாத்திரத்துலேயோ அல்லது சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளர்லேயோ நீங்கள் த கொஞ்சமாக தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரமும் துளசி இலையும் சேர்த்து ஒரு ஏலக்காய் போட்டு நீங்கள் வந்து பெருமாள் படத்திற்கிட்டே பூஜை ரூமில் சென்டர்லையோ நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து செல்வாக்கு நிலைத்து நிற்கும். இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும் அப்படி என்றால் பெருமாளோட அனுகிரகமும் நமக்கு தேவை, அவருடைய அருளும் நமக்கு தேவை. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அவருக்குரிய நாள் பங்குனி ஒன்றாம் தேதி இருக்கின்றனால முருகனை நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது இந்த மாதம் முழுவதும் நம்ம செல்வ செழிப்பு நிறைவாக நம்ம கையில் இருக்கும். கட்டாயமாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. இப்போ தீபம் ஏற்றிய பிறகு அந்த கல்கண்டை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த கல்கண்டை வந்து கல்படாத இடத்துல வந்து நீங்கள் போற்றலாம். இல்லைன்னா நீங்கள் தண்ணீரில் விட்டீங்க அப்படின்னா அது கரைஞ்சிடும். இந்த மாதிரி செய்து பாருங்க. வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து பெருகி கொண்டே இருக்கும். பங்குனி உத்திரம் நமக்கு வரும். பங்குனி உத்திரத்தன்று முருகனை வழிபாடு செய்யும்போது திருமண பாக்கியம் கை கொடுக்கும் நமக்கு. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் நீங்கள் முருகப்பெருமானை சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவருக்கு உரிய மாதம் தான் இந்த பங்குனி மாதம். அவர் மகிழ்ச்சியான மாதம் தான் பங்குனி மாதம். ஏன்னா பங்குனி உத்திரத்தன்று தான் அவருக்கு திருமணம் நடந்த மாதம். இந்த மாதத்தில் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார் அப்படிங்கிற கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம், பங்குனி மாதம் செவ்வாய்க்கிழமை, பங்குனியில் வந்து வருகின்ற வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் அவருக்குரிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, பூசம் நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரத்தன்றும் அவர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பூஜைக்கான பலனும், ஒவ்வொரு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான பலனும் முருகப்பெருமான் நிச்சயமாக இந்த மாதத்திற்குள்ளே உங்களுக்கு கொடுப்பார். அதனால் முருகனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா காலை அல்லது மாலை இரண்டு வேளை ஏதாவது ஒரு வேளையாவது முருகனுக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து, முருகா எனக்கு செல்வத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, ஆயுளை கொடு, உங்களுக்கு என்ன வேண்டுமோ முருகா எனக்கு இது கொடு அப்படிங்கிறத நீங்கள் கேட்கும்போது முருகர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். முருகர்கிட்ட கேட்கறது மட்டும் கிடையாது நம்மளுடைய வேலை, அதற்கான முயற்சிகளும் நம்ம எடுக்கணும். நிறைய ட்ரை பண்ணணும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நிறைய நீங்கள் ட்ரை பண்ணிட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கும் போது முருகர் உங்களை தூக்கி விடுவார். நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை கொடுப்பார், சப்போர்ட் பண்ணுவார். யாராவது ஒருத்தர் மூலமாக கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் தான் முருகப்பெருமான். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பங்குனி மாதத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகனிடம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.